நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வந்து பார்த்தீங்கன்னா போன பதிவோடைய கண்டினியூவேஷன் தான். போன பதிவில் சத்தியஞான சபை பற்றி இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்துருந்தோம். இன்னைக்கு அதோட கண்டினியூவேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொன்னாலே மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவான ஒரு லட்சியம். இப்போ மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொன்னா எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. காரணம் என்னன்னா, மரணமில்லா பெருவாழ்வுலாம் பெறுறது ஒரு சாத்தியமான விஷயமா, யாரோ எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, நீ அதே நம்பிட்டு இருக்கே அப்படின்னு கேட்கக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா ராமலிங்க பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தார்னு சொல்லக்கூடியவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல இல்ல அவரை எரிச்சு கொன்னுட்டாங்கன்னு சொல்லக்கூடியவங்க இன்னொரு பக்கம். இங்க அகவல்ல வந்து பாத்தீங்கன்னா அதற்கான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம சுத்தி இவ்வளோ கருத்து வேறுபாடுகள், இவ்வளோ குழப்பங்கள் இருக்கே, நம்ம எதை தான் நம்புறது? எதையுமே நம்ப வேண்டாங்க. நம்மளே இறங்கி அதை செஞ்சு பார்த்து வெரிஃபை பண்ணலாம்னு சொல்றேன். இப்போ இதுல வழிமுறைகள் அப்படிங்கிறது நிறைய கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போம். டெஸ்டினேஷன் என்ன? மரணமில்லா பெருவாழ்வு. அடையலைன்னா பரவாயில்ல, நம்ம போகக்கூடிய அந்த ஜேர்னி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஒரு ஜேர்னி அப்படிங்கிறத பண்ணி பார்ப்போம். அதன் முடிவா என்ன வருது அப்படிங்கிறத மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லுவோம். ஏன்னா யாராவது ஒருத்தர் வெரிஃபை பண்ணணும்ல, வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா அதை நம்ம ட்ரை பண்ணணும் இல்லையா? ஸோ இங்கே என்னென்ன வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒன்றொன்னா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு கேட்டால், பிரபஞ்சத்தை காட்டுறதை விட நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சத்தியஞான சபையில் இருக்கின்றார். அந்த இடத்த என்ன சொல்லுவோம்? மெய்யறிவு பீடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மெய்யறிவில் வெளிப்பட்டு தனிப்பெரும் கருணையோடு அவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருமையோடு கூடிய ஆன்ம விசாரத்தால் புருவ மத்தியிலிருந்து அகம் நோக்க வேண்டும். அப்ப அந்த ஒருமை ஒருமை உண்டாவதற்கு என்ன பண்ணணும்? ஆன்ம அறிவை நாம் பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜீவ தயவும் அன்பும் பரோபகாரமும் நம்மில் ஓங்க வேண்டும். இப்போ தயவு, ஒருமை, இந்த இரண்டை வச்சு தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் அறிய முடியும். அப்படி அறிந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையை பெற்று, இறைவனின் தனிப்பெரும் கருணை என்ன? அவருடைய அருள் சக்தி தான். அந்த அருள் சக்தி என்பதை பெற்று அவர் மயமாக மாறி சுகபூரண பெருவாழ்வை நாம் அடைய வேண்டும். இதுதாங்க லட்சியம். இறைவன் அப்படின்னு சொன்னாலே ஒருவர் தான். அப்போ கடவுள் என்பவர் ஒருவர் தான். அவர் எப்படி இருக்காரு? தனிப்பெரும் கருணையோடு இருந்து கொண்டிருக்கின்றார். அவரை அடைவதற்கு, அவருடைய அந்த பூரண திருவருளை பெறுவதற்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லா மனிதர்களிடத்தும் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவு என்பதை நாம் காட்ட வேண்டும். இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், என்னப்பா இறைவன் திருவருளை பெற வேண்டும் பெற வேண்டும் சொல்ற, இப்ப நம்ம உடல்ல இறைவனுடைய திருவருள் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எந்த அளவுக்கு இருக்குன்னா, நம்முடைய இந்த உடல் இயங்குறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்ப இறைவனுடைய அந்த பூரண அருளை நாம் பெற வேண்டும் அப்படின்னா தயவு மட்டும்தான் ஒரே வழி. சரி, இப்ப அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டா, இந்த பிரபஞ்சத்துல அவர் இல்லாத இடமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் நமக்கு உள்ளே புருவ மத்திக்கு நேர் உள்ள உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே தனிப்பெரும் கருணையோடு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சுத்த மனதோடு அந்த புருவ மத்தியில் நின்று எப்படி நிற்கணும்? ஒருமையும் தயவும் உண்டாக்கி கொண்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பரோபகார சிந்தனையோடு தயவை விளங்க செய்யக்கூடிய அந்த செயல்களை நாம் புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்? அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சிந்தித்து கொண்டு அருட்பணி ஆற்றி கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அனுபவம் என்பது நம்முள்ளே ஓங்கும். இப்படி அந்த இறைவனின் அனுபவம் அப்படிங்கிறது நமக்குள்ளே ஏற்படும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஊன் உறக்கம் இரண்டுமே வந்து குறைந்து விடும். இப்படி குறைந்து கொண்டே போய் முடிவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இறைவனின் திருவருள் பூரணத்தால், அதாவது பூரணமாக இறைவனின் திருவருள் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது அருட்பெரும் ஜோதி சக்தி அப்படிங்கிறது நம்முடைய தேகத்தில் ஜீவனில் நிறைந்து அழியாத சுகநிலை என்பது வழங்குகின்றது. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஒரு தேகத்தை சுத்த தேகமாக மாற்றுதல் வேண்டும். அப்படி சுத்த தேகமாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இந்த ஒரு வாக்கியத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடலை வருத்தி உண்ணாமல் இருக்கணும், தூங்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து முற்றிலும் தவறு. இதெல்லாமே வந்து தானா நடக்கணும். இந்த மூன்றுமே யாருக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நெற்றி கண்ணை திறக்க பெற்றவர்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த மூன்றுமே. நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு கிடையாது. அப்ப முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அந்த ஒரு நெற்றி கண்ணை நாம் திறப்பித்துக் கொள்ளுதல் வேண்டும். இப்ப நெற்றி கண்ணை திறந்து கொண்ட அந்த மெய்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு எல்லா உண்மையுமே தெரியும். அப்போ அந்த அகத்தின் கண் மிளறக்கூடிய அருட்பெரும் ஜோதி இறைவனை அவர்கள் என்ன பண்றாங்க? இடைவிடாத அந்த புருவ மத்தியிலிருந்து சிந்தித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஸோ அவர்களுடைய அந்த நெற்றிக்கண் அப்படிங்கிறது இமையாமல் விழித்து கொண்டிருக்கின்றது. அப்போ என்ன நடக்கும்? எந்த ஒரு மாயா சக்தியும் அவர்களை தாக்க முடியாது. ஏன் தாக்க முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எப்பவுமே அந்த அழிவற்ற அருளொளியில் நிலைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இவர்களுக்கு உண்மை என்பது வெட்ட வெளிச்சம் போல் தெரிவதால் எதன் மேலேயும் இவங்களுக்கு பற்று அப்படிங்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலையுமே வந்து தனித்து இருப்பார்கள். அது மட்டும் இல்லாம இவர்களுடைய அந்த தேகத்துக்கு அருட்பெரும் ஜோதியே ஆதாரமா இருக்கிறதுனால அந்த தேகத்துக்கு இந்த பிரபஞ்ச வஸ்துக்கள் அப்படிங்கிறது தேவையில்லை. ஸோ ஆகாரம் என்பதும் இவர்களுக்கு தேவையில்லை. ஆகாரம் என்பதை உண்ணாமல் நிராகாரமாய் இவர்கள் நிலைத்திருப்பார்கள். தன்னுடைய நெற்றி கண்ணை திறக்க பெற்றுக்கொண்ட அந்த சுத்த சன்மார்கிகள் மட்டுமே பசித்திருப்பர், தனித்திருப்பர், விழித்திருப்பர். ஸோ முதல்ல நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த ஒரு நெற்றி கண்ணை திறக்க பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். எப்படி திறக்கிறது? தயவு, ஒருமை, இதை வச்சு மட்டும்தான் நெற்றி கண்ணை நம்மால் திறந்து கொள்ள முடியும். அப்படி தயவும் ஒருமையும் கொண்டு அந்த நெற்றி கண்ணை திறக்க பெற்றுக்கொண்டு சுத்த சன்மார்க்கத்தில் நின்று நாம் பழகி வரும்பொழுது என்ன நடக்கும்னா, அகத்தே ஒளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதியின் அனுபவம் என்பது ஏற்படும். அந்த அனுபவம் ஏற்பட ஏற்பட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆகாரம், நித்திரை, அது மட்டும் இல்லாம இந்த புறசார்புகள் இருக்கு இல்லையா, பற்றுகள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே போகும். முடிவில் அவற்றை முழுவதுமாக ஒழித்து எப்பொழுதும் பசித்திருக்கவும் தனித்திருக்கவும் விழித்திருக்கவும் கூடும். இதுதான் சரியான முறை. உடலை வருத்தி நம்மளா வந்து பசித்து தனித்திருத்தல் கூடாது. இந்த பசியையும் தூக்கத்தையும் ஒழிப்பதற்கு நாம் முயற்சி செய்யறோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய போக பொருட்கள் இதன் மேல ஒரு நிராசை அப்படிங்கிறது ஏற்படணும். அதுக்கப்புறம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் சக்தியின் மேல் பூரண நம்பிக்கை, பற்று இரண்டுமே ஏற்படணும். அப்ப நம்ம யார் மேல பற்று வைக்கணும்? இறைவன் மேல் மட்டுமே பற்று என்பதை வைக்க வேண்டும். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்ப்பா, எனக்கு இறைவன் மட்டும்தான் வேணும். இது சொன்னவர் யாரு? ராமலிங்க பெருமான். நீ எனக்கு சக்தி கொடுக்குறியா தேவையில்ல, சித்துக்கள் கொடுக்குறியா தேவையில்ல, எனக்கு நீதான் வேணும்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக நின்றவர் ராமலிங்க பெருமான். இப்போ இப்படி தயவு ஒருமை என்பதை உருவாக்கி கொண்டு, போக பொருட்கள் மேல் நிராசை என்பதை உருவாக்கி கொண்டு, இறைவன் மேல் மட்டுமே பற்று என்பதை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது என்ன நடக்கும்னா, பசி என்னும் மாயா உணர்ச்சி ஏற்படும் பொழுது அருட்சக்தி என்பது குறுக்கிட்டு அதை மாற்றி விடுகின்றது. அப்ப அந்த பசி ஒழி தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம் வசப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவன் மேல் முழு நம்பிக்கை என்பதை வைத்து அவரை பற்றி கொண்டிருத்தல் வேண்டும். வேற எந்த பற்றும் வேண்டாம், அவரை மட்டுமே பற்றி கொண்டிருந்தால் போதும். சோ நம்முடைய நெற்றிக்கண் என்பதை திறந்து கொள்ளாமல் நம்மால் இறைவனின் திருவருள் விளக்கம் என்பதை பெற முடியாது. இறைவனின் திருவருள் விளக்கத்தை நாம் பெற முடியவில்லை என்றால் அந்த இறைவன் திருவருள் சக்தியை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப திருவருள் சக்தியை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனால் என்ன நடக்கும்? அந்த பசி எனும் மாயா உணர்ச்சியை நித்தியமாக ஒழிக்க முடியாது. ஸோ அந்த பசியை போக்குறதுக்காக என்ன பண்ணுவோம்? அனித்திய பிரபஞ்ச பொருட்களின் உதவியை நாட வேண்டியிருக்கும். அனித்தியம் அப்படின்னா நிலை இல்லாதது, நித்தியம் அப்படின்னா நிலைத்தது. ஸோ இறைவனின் அருளை பெற்றால் மட்டுமே அந்த பசியையும் தூக்கத்தையும் நாம் ஒழிக்க முடியும். அப்படி இல்லாம தந்திர முறைகளை பயன்படுத்தி ஆகாரம் என்பதை உண்ணாமல் விழித்து கொண்டு இருந்தால் என்ன நடக்கும்னா, நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த மாயா சக்தி நம்முடைய தேகத்தை பாழாக்கிவிடும். இந்த மாயா சக்தி நம்மளை பாதிக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? திருவருள் சக்தி என்பது நமக்கு தேவை. அப்ப இறைவனின் திருவருளை பெற்றால் மட்டுமே உண்ணாமலும் உறங்காமலும் இருக்க முடியும். அப்பொழுது எந்த ஒரு மாயையும் நம்மை பாதிக்காது. நம்முடைய இந்த நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பல யோகிகளும் சித்தர்களும் வாழ்ந்திருக்காங்க. இன்னுமுமே பல சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் என்ன பண்ணாங்க? காட்டுக்கு போனாங்க, மலைகளுக்கு போனாங்க, உண்ணாமல் உறங்காமல் பல காலம் தவம் என்பதை செய்தார்கள். அப்படி அவர்கள் செய்த தவத்தினால் அவர்களுக்கு என்ன கிடைத்ததுன்னா யோக சக்தி என்பது கிடைத்தது. அந்த யோக சக்தியை வச்சு ஒரு சில ஆண்டுகள், அதாவது நூறு ஆண்டுகளோ இருநூறு ஆண்டுகளோ பல நூறு ஆண்டுகளோ உயிரோடு இருந்தாங்க. அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமான வாழ்வு என்பது கிடைக்காமல் போனது. அதற்கு காரணம் என்னன்னா, இறைவனுடைய அந்த பரிபூரண அருள் சக்தியை அவர்கள் பெறாமல் இருந்தார்கள். அவர்களுக்கு இருந்தது எல்லாமே யோக சக்தி தானே தவிர அருட்சக்தி கிடையாது. இரண்டுக்குமே வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது அந்த யோகிகள் வாழ்ந்த அந்த காலகட்டத்துல இறைவனுடைய இந்த உண்மை என்பது வெளிப்படாமல் இருந்தது. அப்படி அன்னைக்கு வெளிப்பட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய முயற்சிக்கும் அவர்களுடைய திறமைக்கும் எப்பயோ மரணமில்லா பெருவாழ்வை அவர்கள் அடைந்திருப்பார்கள். ஆனா இந்த உண்மைகள் எல்லாமே இன்னைக்கு வெளியாகி இருக்கு. அப்ப நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல உடலை வருத்த வேண்டாம், காட்டிற்கு போய் உட்கார்ந்து தவம் இயற்ற வேண்டாம், மிகவும் சுலபமான வழியில இறைவனின் அருளை நாம் பெற முடியும் சொல்லிட்டு ஒரு வழிமுறையை கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு நம்ம வீணில் விடணும்? முயற்சி செய்து தான் பார்ப்போமே. இப்போ இறைவன் என்ன பண்ணாரு? அந்த தனிப்பெரும் கருணையின் காரணமாக நமக்கு இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. இந்த ஒரு தேகத்தை நம்ம சரியான முறையில பயன்படுத்தணுங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா இறைவனை அறிதல் வேண்டும். எப்படி அறியறது? ஒருமை மனதினால் இறைவனை அறிதல் வேண்டும். அதுக்கப்புறமா தயவினால் அவருடைய அருளை நாம் அடைதல் வேண்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பொருட்கள் இருக்கு இல்லையா, மாயா பிரபஞ்ச பொருட்கள், அது மேல ஒரு நிராசை அப்படிங்கிறது ஏற்படணும், பற்றின்மை அப்படிங்கிறது ஏற்படணும். ஆனா அதை வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது. ஏன்னா நீங்க இந்த பிரபஞ்ச பொருட்களை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சீங்கன்னா சிற்பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய இந்த மனித தேகத்தையுமே வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி இந்த தேகத்தை வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த தேகத்தை பயன்படுத்தி பரோபகார செயல் என்பதை நாம் செய்ய மாட்டோம். அப்படி பரோபகார செயல் செய்யலைன்னா தயவு என்பது விளங்காது. அப்ப தயவு உணர்ச்சி என்பது ஏற்படாது. அதை கொண்டு அருள் உணர்ச்சியும் நாம் பெற முடியாது. அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. ஒருவேளை இந்த தேகம் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளாக இருப்பின் கடவுள் நமக்கு இதை கொடுத்திருக்கவே மாட்டார். அப்படி கொடுத்திருக்காருன்னா இதனால் வரக்கூடிய பெரும் நன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இந்த தேகத்தை எப்படி நம்ம வெறுத்து ஒதுக்கக்கூடாதோ அதே மாதிரி நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பொருட்கள் அதன் மேலேயும் நமக்கு வெறுப்பு என்பது வரக்கூடாது. அதாவது நிராசை உண்டாகலாம், பற்றின்மை உண்டாகலாம், ஆனா வெறுத்து ஒதுக்கக்கூடாது. இந்த பிரபஞ்ச பொருட்கள் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வைத்து பரோபகார செயல் என்பதை நாம் செய்து கொண்டு வர வேண்டும். அதாவது என்கிட்ட காசே கிடையாது, நான் வந்து கடன் வாங்கி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணுமா அப்படின்னா தேவை கிடையாதுப்பா. நம்மளால ஒருத்தருக்கு தான் சாப்பாடு வாங்கி தர முடியும் அப்படின்னா அதுவே போதுமானது. இதுல தயவு என்பது ஓங்க வேண்டும், அதுதான் முக்கியமே தவிர எத்தனை பேருக்கு நீங்க வாங்கி தரீங்க அப்படிங்கிறது கணக்கு கிடையாது, எத்தனை பேருக்கு உதவி செய்றீங்க அப்படிங்கிறதும் கணக்கு கிடையாது. என்கிட்ட காசே கிடையாதுனாலும் பரவாயில்ல, அவனுக்காக வருத்தப்படுறீங்கல்ல, அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தயவு செயல் தான். ஸோ இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருமை தயவு இந்த இரண்டையும் கொண்டு நெற்றி கண்ணை நாம் திருப்பித்துக் கொள்ளுதல் வேண்டும். அந்த நெற்றி கண்ணை திருப்பித்துக் கொண்ட பின்னரே பசித்திருத்தல், தனித்திருத்தல், விழித்திருத்தல் என்பது சாத்தியமாகும். அது மட்டும் இல்லாம இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு உடலை நாம் வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது. இதை அதிஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுதல் வேண்டும். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.